பாகிஸ்தான் பேச தகுதியே இல்ல. ஐ.நா-வில் இந்தியா வைத்து கிழித்து தொங்கவிட்டது. என்ன நடந்தது தெரியுமா? பஹல்காமில் 26 பேரை கொன்ற பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியா இந்தியா ஆபரேஷன் சிந்தூரை அசத்தலா நடத்தி பாகிஸ்தானில் உள்ள ஒன்பது பயங்கரவாத முகாம்களை தவிடு பொடியாக்கியது. அதுக்கு முன்னாடி சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தையே இந்தியா ரத்து பண்ணிடுச்சு. இப்போ இரு நாடுகளுக்கும் இடையில போர் நிறுத்தமானாலும் ஐ.நா-வில் விவாதம் தீப்பொறி பறந்துச்சு. பாகிஸ்தான் தூதர் இந்தியா தண்ணீரை நிறுத்தியது ஒப்பந்தத்தை மீறுதுன்னு குற்றம் சொன்னாரு. ஆனா நம்ம இந்திய தூதர் பர்வதனேனி ஹரிஷ் பாகிஸ்தானை வைத்து செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. 65 வருஷமா பாகிஸ்தான் அமைதி ஒப்பந்தத்தை மீறி மூணு போர் நடத்தி 1000 தாக்குதல் முயற்சி பண்ணிருக்கு. 20,000 இந்தியர்களை பயங்கரவாதிகள் கொன்னுட்டாங்க. இதுக்கு பாகிஸ்தான் அரசே ஆதரவு கொடுத்ததுக்கு ஆதாரம் இருக்குன்னு ஹரிஷ் ஐ.நா-வில் காட்டமா பேசினாரு. இந்தியா எப்பவும் அண்டை நாடுகளை மரியாதையா நடத்துது. ஆனா பாகிஸ்தான் தொடர்ந்து ஒப்பந்தத்தை மீறுதுன்னு சொல்லி உலக நாடுகள் முன்னாடி பாகிஸ்தானை நிர்வாணமாக்கிட்டாரு. நம்ம இந்தியா பயங்கரவாதத்துக்கு எதிரா தைரியமா நிக்குது. இனி இந்த புது இயல்புதான் நம்ம பதிலடி. ஆனா இந்த மோதல் நம்ம அமைதிக்கு எவ்வளவு பாதிப்பு? பாகிஸ்தான் இனியாவது திருந்துமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அமைதி வேணும்னா முதல்ல பயங்கரவாதத்தை ஒழிக்கணும்.